நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினம் சூரா முஃமின் இன்னும் ஒரு சில சூரா ஷாத் போன்ற அத்தியாயங்கள் ஓதப்பட்டது. இன்னைக்கு ஓதப்பட்ட அத்தியாயங்களில் ஒரு இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்கிறான், யஹ்தருல் ஆஹிரத, நல்லடியார்கள் எப்படிப்பட்டவங்கன்னா மறுமை சம்பந்தமாக எச்சரிக்கையாக வாழ்வார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். மறுமை சார்ந்த எண்ணம், மறுமை சார்ந்த நம்பிக்கை ஒவ்வொரு முஃமினுடைய அன்றாட வாழ்க்கையில இருக்க வேண்டியது. கண்ணியத்து குறித்தானவர்களே, நாம் யோசிக்கிறோம், நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நாம் இறந்து போயிடுவோம், அடுத்து நாம் எழுப்பப்படுவோம், அடுத்து சொர்க்கம்னு ஒன்று இருக்கு, நரகம்னு ஒன்று இருக்கு, விசாரணைன்னு ஒன்று இருக்கு. இதை எந்த அளவுக்கு யோசிக்கிறோம்? நம்மளாம் தொழுது கொண்டு இருக்கக்கூடியவங்க, 5 நேரம் தொழுகிறவங்க, தராவி தொழுகக்கூடியவர்கள், நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில இந்த மறுமையுடைய சிந்தனை ஒரு நாளையில எவ்வளவு நேரம் இருக்குது, அல்லது எவ்வளவு நாளா மறுமையுடைய எந்த சிந்தனையும் இல்லாம ஆனா அமல் செய்யறோம், அமல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா மறுமை வருதா, சொர்க்கம் அடிக்கடி யோசனையா வருதா? பாருங்க, நமக்கு லட்சியமாக ஆகும் பொழுது அது நம்மளை எண்ணம், அந்த எண்ணம் வந்துகிட்டே இருக்கும். ஒருத்தர் கடை வச்சிருக்கிறாருன்னா அதால லாபம் சம்பாதிக்கிறது லட்சியம். அப்படின்னா ஒரு 2 ரூபாய்க்கு வித்தா கூட, ஒரு பொருளை வித்தா கூட இதுல 10 பைசா கிடைக்கும் அப்படிங்கிற சிந்தனை வந்துடும். ஏன்னா அந்த லாபம் தான் அவருடைய லட்சியம். அப்படின்னா தொழுகக்கூடியவருக்கு எப்படி ஆயிரணும், ஒரு 2 ரக்கா தொழுதா கூட சொர்க்கம் கிடைக்கும். அந்த ஒவ்வொரு 2 ரக்காத்துலையுமே இவருக்கு அந்த சொர்க்கத்துடைய சிந்தனை வரணும். பாருங்க கண்ணியத்து கொடுத்தவர்களே, மறுமை எவ்வளவு முக்கியமானது, நாம் அதை எவ்வளவு நினைக்க வேண்டிய அவசியமாக இருக்குது. பார்க்கணும். ஒரு உதாரணமாக ஒரு தந்தை இருக்கார். அந்த தந்தைக்கு 50 வயது கடந்த அரசு ஊழியராக கை நிறைய சம்பாதிக்கக்கூடியவராக இருக்கிறார் ஒரு தந்தை. அவருக்கு ஒரு மகன். அவருக்கு ஒரு 20 வயது, கற்பனையாக ஒரு 20 வயது. அவர் கல்லூரியில் படிக்கிறாரு. ஆனால் அந்த படிப்பில் கவனம் இல்லாமல் சில தீய பழக்கங்களில் சிக்கி அதில் கிடைக்கிற இன்பம்தான் வாழ்க்கை, அந்த ஃப்ரெண்ட்ஷிப், இப்படியே ஒரு விதமான ஒரு ட்ராக் மாறி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். இந்த கை நிறையா சம்பாதிக்கக்கூடிய அந்த அத்தா கவர்மெண்ட் ஆஃபீஸர். இப்போ அந்த மகனுடைய நிலையை தெரிஞ்சு அந்த மகனை கூப்பிட்டு பேசுகிறார். தம்பி, நீ ஒரு விதமான வாழ்க்கை முறையில் இருக்கிற, உனக்கு இதில் சந்தோஷம் கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் இது நிலையான சந்தோஷம் கிடையாதுப்பா. நானும் உன்னைய வயசில் இருந்தேன், ஆனால் அந்த காலத்தில் ஃப்ரெண்ட்ஷிப்புடைய விஷயங்களை பெரிதுபடுத்தாமல், மற்ற உண்டான கெட்ட விஷயங்களை கவனிக்காமல், படிப்பில் கவனம் செலுத்தி நல்ல ஒரு வேலைக்கு வந்து இன்றைக்கி நான் கை நிறையா சம்பாதிக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன். நீனும் அதே மாதிரி இருந்தீன்னா உனக்கும் அந்த நிலை உண்டாகும் அப்படின்னு எடுத்து அழகாக புரிய வைக்கிறாரு அந்த மகன்கிட்ட.
ஆனால் அந்த மகனுக்கு இது முதல்ல புரியலை. நான் சந்தோஷமாக தானே இருந்துக்கிட்டு இருக்கேன், நான் ஜாலியாக வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அத்தா என்னென்னமோ சொல்கிறாரே, பெரிய இதெல்லாம் கொடுக்குறாரே, இதெல்லாம் என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லி முதல்ல புரியலை. இன்னொரு கட்டம் வருது, புரிஞ்சிருது, அத்தா சொல்றது நியாயமானது தான் அப்படின்னு புரிஞ்சிருது. ஆனால் நம்பிக்கை வரல. அப்படி செஞ்சுட்டா நம்மளும் அப்படி நல்லா வந்துடலாமா, அத்தா ஏதோ படிச்சாரு இது பண்ணாரு இன்னைக்கு நல்லா சம்பாதிக்கிறாருன்னா நம்மளும் அப்படி பண்ணிட்டா நம்மளும் அப்படி நல்லா வந்துடலாமான்னு அதுல நம்பிக்கை இல்லை. அல்லது நம்பிக்கை இருந்தாலுமே அமல் செய்ய எண்ணம் இல்லை. அந்த ட்ராக்கை விட்டுட்டு அடுத்த ட்ராக்குக்கு வர்றதுக்கு அவருக்கு என்ன இல்லை, விருப்பம் இல்லை. இப்படி ஒரு மகனார் இருக்கிறார். கண்ணியத்துக்கு கொடுத்தானவர்களே, நம்ம எல்லாரும் அந்த மகனாருடைய நிலையில தான் இருக்கணும். நம்மள்கிட்ட குர்ஆனும் ஹதீஸும் வந்து சொல்லுது, அப்பா நீ ஒரு உலக வாழ்க்கையில வாழ்ற, நம்ம வாழ்நாள் முழுக்க அந்த இளைஞர் மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கை. நம்ம 60 வயசுல இருந்தாலும் சரி, 80 வயசுல இருந்தாலும் சரி, அந்த இளைஞருடைய சிந்தனை தான் நமக்கு. நம்மள்ட்ட குர்ஆனும் ஹதீஸும் வந்து சொல்லுது, அப்பா உனக்கு உலகத்துல ஒரு சுகம் கிடைக்கிற மாதிரி தெரியுது, ஆனா அந்த சுகம் நிம்மதி இல்லைப்பா. இந்த அத்தா எப்படி அந்த மைண்ட்டை சொன்னாரோ அது மாதிரி சொல்லுது குர்ஆன் ஹதீஸ். உனக்கு உலகத்துல கிடைக்கிற சுகம் நிம்மதியானது இல்லைப்பா, ஹராமான வருமானத்துல கிடைக்கிற சுகம் நிம்மதியானது இல்லைப்பா, தொழுகாம இருக்கிறதுல நிம்மதி இல்லைப்பா, மறுமைன்னு ஒண்ணு இருக்குப்பா, இதுல நீ ஒழுங்கா இருந்துட்டீன்னா, அந்த வாலிபர்கிட்ட அத்தா சொல்றாரு இல்லையா, இப்ப நீ படிச்சு இருந்தீன்னா உனக்கு 30 வயசுக்கு முன்னாடி நல்லா இருப்பேன்னு, அது மாதிரி குர்ஆன் ஹதீஸ் சொல்லுது. இந்த உலகத்துல ஒரு 70 வருஷம் நீ வாழ்ந்தாலும் 80 வருஷம் வாழ்ந்தாலும் ஒழுங்கா இருந்துக்கிட்டீன்னா, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கட்டளையை கட்டுப்பட்டு வாழ்ந்து கொண்டீன்னா, அப்புறம் பல ஆயிரம் வருஷம் உள்ள சொர்க்க நரகம்னு ஒண்ணு இருக்கு, அந்த சொர்க்கத்துல நல்லா இருக்கலாம்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட குர்ஆன் ஹதீஸ் சொல்லுது. நமக்கு முதல்ல புரியலை, அப்படியா, இதுதான் 70 வருஷம் வாழ்க்கை, வீடு இருக்கு, மனைவி இருக்காங்க, பிள்ளைங்க இருக்காங்க, ஜாலியா இருந்துகிட்டு இருக்கோம், இன்னும் சம்பாதிக்க வேண்டியது இருக்குது, இது புரிய மாட்டேங்குது, இதெல்லாம் இதை விட்டுட்டா ஒரு சந்தோஷம் ஒண்ணு வந்துட போகுது அப்படின்னு புரியலை. புரிஞ்சிட்டாலும் ஆமாப்பா சொர்க்க நரகம்லாம் இருக்குன்னு நமக்கு புரிஞ்சுக்கிட்டாலுமே நம்ப முடியலை. அதுதான் மூத்தா போனோன்னே எப்படி திரும்பி எந்திரிப்போமா, திரும்பி எப்படி வாழ்க்கை, சொர்க்கமா நரகமா, அவ்வளோ பெருசா, அப்படியா, நம்ப முடியலை. சரி, நம்பிட்டாலும் ட்ராக்கை மாத்திக்க உறுதி இல்லை, விருப்பம் இல்லை. இந்த ட்ராக்கை விட்டுட்டு தீனுடைய இந்த ட்ராக்கை எடுத்துக்கிற அந்த இளைஞருக்கு எப்படி புரியுறாரு, நம்புறாரு, ட்ராக் மாற்ற மாட்டேங்கிறாரு, அத்தாட்ட எல்லாம் மண்டையாட்டிடுறாரு, கேட்டுறாரு, ஆனா மாற மாட்டேங்கிறாரு. அதே மாதிரி நம்மளுடைய நிலை எல்லாம் புரிகிறோம், நம்புறோம், ஆனா ட்ராக்கை மாத்துற அளவுக்கு என்ன இல்லை, நம்மள்ட்ட அந்த உறுதி இல்லாமல் ஆயிடுது. கண்ணியத்து கொடுத்தாங்களே சஹாபாக்கள்கிட்ட அன்றாட வாழ்க்கையில சொர்க்கம் நரகம் இருந்துச்சு. அப்படி இருந்ததுனால தான் நம்ம ஆச்சரியப்படக்கூடிய அமல்கள் எல்லாம் செஞ்சாங்க. சொர்க்கம் நரகம் மட்டும்தான் பேச்சு. அதெல்லாம் ரொம்ப ஒரு விசித்திரமானது. நம்மள்ட்ட எப்படி ஒரு செல்வம் சம்பந்தமான பொருட்கள் சம்பந்தமான பேச்சு விசாலமானதா இருக்கோ, ஈஸியானதாக இருக்குதோ, அது மாதிரி சொர்க்கம் சம்பந்தமான பேச்சு அவங்கள்ட்ட இரு நபர்கள், அதாவது பயான்ல உள்ள பேச்சு இல்லை, இரு நபர்கள் சாதாரணமா சந்திச்சுக்கிட்டா சொர்க்கத்தை பத்தி பேசுவாங்க. அந்த அளவுக்கு அது இணைஞ்சு போயிருந்துச்சு. ஹாரிசார் அலி அல்லாஹ் அப்படின்னு சொல்லி ஒரு அன்சாரி தோழர் சின்ன வயசுல பத்ரில் போய் ஷஹீத் ஆயிட்டாங்க. அன்சாரி தோழர்ல முதல்ல ஷஹீதானவங்க அவங்க தான். ரொம்ப சின்ன வயசு ஷஹீத் ஆயிட்டாங்க. அவங்க அம்மாவுக்கு அழுகை தாங்க முடியல. போருக்கு அனுப்புனாங்க, இருந்தாலும் மகன் இறந்துட்டா அது எல்லாத்தையும் நம்ம சில வினாடிகள்ல அதை சொல்லி முடிச்சிடலாம். ஆனா அது எவ்வளவு வேதனையா இருந்திருக்கும் யோசிக்கிறோம். மகன் ஷஹீத் ஆயிட்டார், வெட்டப்பட்டு இறந்திருக்காரு. முடியாம இருந்து நீண்ட நாள் பார்த்து இறந்து போல. நேற்று வரைக்கும் நல்லா இருந்தவன், காலையில வரைக்கும் நல்லா இருந்த பையன் இப்ப ஷஹீத் ஆயிட்டார். அந்த அம்மாவுக்கு அழுகை, பயங்கரமான அழுகை. ஓ, தாய் குழந்தைய இழந்தா எப்படி அழுகும்? அந்த அழுகையை நம்மளால கட்டுப்படுத்த முடியுமா? இல்லை அந்த தாய்க்கு போய் நம்மளால ஆறுதல் சொல்ல முடியுமா? இது எல்லாத்தையும் யோசிக்கணும். அவ்வளவு கடினமான அழுகை. அந்த அம்மா நேராக நபிசல்லாஸ்லம் வந்து சொல்றாங்க, வந்து நிற்கிறாங்க. வந்துட்டு, யார சொல்லலா, என் மகன் இப்போ எங்கே இருக்காரு? அவர் எங்கே இருக்கார்? அவர் சொர்க்கத்துல இருக்காருன்னா சரி, நான் அழுகையை நிறுத்திக்கிறேன். ஆனா மாற்றமான விஷயம்னா என் அழுகையை நிறுத்தவே முடியாது. மதீனா முழுக்க அலைஞ்சு ஒப்பாரி வைப்பேன், யார சொல்லலா, என் மகன் எப்படி இருக்காரு? அப்ப நபிசல்லா சொன்னாங்க, கூப்பிட்டு சொன்னாங்க, அம்மா உன் மகனுக்கு சொர்க்கத்துல ரெக்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ங்கிற அந்த சொர்க்கத்துல முழு சொர்க்கத்தையும் சுத்தி பார்த்து கொண்டு இருக்கிறாரு, சந்தோஷமா இருக்காருமா அப்படின்னு சொல்லி நபி அவங்க சொல்றாங்க. அந்த அம்மா யார சொல்ல அப்படின்னா நான் அழுகலைன்னு சொல்லிட்டு கண்ணை தடவிக்கிட்டு தன் அழுகையை கட்டுப்படுத்திக்கிட்டு அந்த அம்மா திரும்பி போறாங்க. அப்ப எந்த அளவுக்கு அந்த சொர்க்கம்ங்கிற விஷயம் இதா இருந்தா, ஒரு தாயுடைய குழந்தை இறந்த அந்த அழுகையை கட்டுப்படுத்துறது, ஆறுதல் சொல்றது யாராலையும் முடியாத காரியம். ஆனா சொர்க்கங்கிறது அவ்வளவு உள்ளத்துல போய் பதிஞ்சிருந்தா தான் அந்த நேரம் டக்குன்னு என்ன செய்ய முடியும், அழுகையை நிறுத்த முடியும். சஹாபாக்களுடைய வாழ்க்கையில பல இடங்கள்ல பார்க்கிறோம், சொர்க்கம்ங்கிறத முன் வச்சுதான் அவங்களுடைய வாழ்க்கை மாறுச்சு. நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையிலையும் சொர்க்கம் சார்ந்த சிந்தனைகள் வந்துடணும், மறுமை சார்ந்த சிந்தனைகள் வந்துடணும். எந்த அமலை செஞ்சாலும் இதனுடைய கடைசி லட்சியம் என்னங்கிறத முன் வச்சு செய்யணும். ஒரு எப்படி ஒரு மளிகை கடைக்காரர் 2 ரூபாய்க்கு விற்று 10 பைசா லாபம்னு யோசிக்கிறாரோ அது மாதிரி 2 ரக்கா தொழுதாலும் ஏதோ நான் 5 நேரம் தொழுகையாளி ஆயிட்டேன், நான் பள்ளிக்கு வந்து தொழுகிறேன், ஏதோ நான் தராவிக்கு விடாம தொழுது பழகிட்டேன், நான் தராவி வந்து தொழுகிறேன், ஏதோ நான் வாழ்நாள் முழுக்க அமல் செய்கிறவனா மாறிட்டேன், அதனால இப்பயே செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற நிலை இருந்துடாம ஒரு 2 ரக்கா தொழுதாலும் இதனுடைய லாஸ்ட்டு எனக்கு சொர்க்கம் கிடைக்கும். சஹாபாக்கள் திக்ரு செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. என்ன செய்றீங்கன்னு போய் கேட்டால் சொர்க்கத்தில் மரம் நட்டுக்கிட்டு இருக்கேன். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றீங்கன்னா நான் சொர்க்கத்தில் மரம் நட்டுக்கிட்டு இருக்கேன். ஆக ஒவ்வொரு அமல்கள்லையும் அதனுடைய கடைசி என்ன, அந்த சொர்க்கம் இருக்குது, அதை முன் வச்சு வாழணும். அதை வாழ்ந்தா தான் இந்த சூழ்நிலையில, பாவகரமான மோசமான இந்த சூழ்நிலையில நம்மளுடைய ஈமான நம்மளுடைய அமல்களை பாதுகாக்க முடியும். அல்லாஹ் தஆலா விளங்கி அமல் செய்து பாக்க தந்துடுவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ரப்பனா ظلمنا அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நவைது ஸௌம கதின் அன் அதாயி ஃபர்லி ரமலான ஹாதிஹி ஸனதி லில்லாஹி தஆலா.